ஓம் கணானாம் த்வா கணபதிஹம் நவாமஹே கவிம் கவீனா உபஸ்ரவஸ்தமம் ஜேஷ்டராஜம் பிரம்மணாம் பிரம்மணஸ்பதான ஸ்ருண்வன்னோதிபிஷீதசாதனம். ஓம் ஸ்ரீ மகாகணாதிபதயே நமஹ. சதாசிவசமாரம்பாம் குப்புஜோஷாச்சாரிய மத்யமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். ஓம் ஸ்ரீ மகாகணபதி நமஹ. ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நமஹ. ஓம் ஸ்ரீ குப்பஜோஷி சுவாமினே நமோ நமஹ. நிகழும் மங்களகரமான ஸ்வஸ்தி ஸ்ரீ ஹேவிளம்பி வருஷம் ஆடி மாதம் பதினோராம் நாள் வியாழக்கிழமை, அன்றைய தினம் ஜூலை மாதம் இருபத்தி ஏழாம் தேதி நாகசதுர்த்தியும் உத்தர நட்சத்திரமும் அமிர்த யோகமும் கூடிய சுபயோக சுபதினத்தில் உதயாதி மதியம் பனிரெண்டு ஒன்றுக்கு ராகு பகவான் சிம்மராசியிலிருந்து கடகராசிக்கும் கேது பகவான் கும்பராசியிலிருந்து மகர ராசிக்கும் பயிற்சியாகிறார்கள். இப்போ இதில் நாம் பார்க்க போகிறது அடுத்தடுத்த நாட்களில் நாம் பன்னெண்டு ராசிகளுக்கான பொதுவான பலாபலன்களை பார்க்க போகிறோம். பொதுவாக ராகு அப்படிங்கிறவர் தந்தை வழிக்காரகன் அப்படின்னு சொல்லப்படுவார். கேது அப்படிங்கிறவர் தாய் வழிக்காரகன் அப்படின்னு சொல்லப்படுவார். நம்முடைய அறிவியல் ஞானத்தை பொறுத்தவரை ஒரு மனிதனை பற்றி சொல்லக்கூடிய விஷயங்கள் அப்படிங்கிறது வந்து டிஎன்ஏ அப்படின்னு சொல்லுவோம். இதுல வந்து ஜோதிட ரீதியா ராகுவை வந்து ராகு மூலமாக தந்தை வழி சம்பந்தமான விஷயங்களையும் கேது மூலமாக தாய் வழி சம்பந்தமான விஷயங்களையும் நாம தெரிஞ்சுக்கலாம். அப்ப ராகு கேதுவை நாம டிஎன்ஏ அப்படின்னு கூட சொல்லலாம். ராகு அப்படிங்கிறவர் வந்து இயக்கக்காரகன் அப்படின்னு சொல்லப்படுவார். அதாவது ஒரு இயக்கம், ஒரு தொடர்ந்து நடந்துட்டே இருக்கக்கூடிய இயக்கங்களுக்கு அதிபதி ராகு அப்படின்னு சொல்லலாம். கேது அப்படிங்கிறவர் ஞானம், அறிவு சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு அதிபதி, காரகன் அப்படின்னு சொல்லலாம். ராகு கேது பெயர்ச்சியாகக்கூடிய காலகட்டத்துல குரு பகவான் கன்னியா ராசியில சஞ்சாரம் செய்யறார். ஆவணி மாதம் பதினேழாம் நாள் செப்டம்பர் இரண்டாம் தேதி அன்னைக்கு குரு பகவான் கன்னியா ராசியிலிருந்து துலா ராசிக்கு மாறுறார். இந்த ராகு கேது பெயர்ச்சியாகும் போது ஆயுள் தொழில் கர்மகாரகனான சனி வாக்கிய பஞ்சாங்கப்படி விருச்சிக ராசியிலேயே சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார்.
மார்கழி மாதம் இரண்டாம் நாள் டிசம்பர் மாதம் பதினேழாம் தேதி சனி பகவான் விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு மாறுகிறார். அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல நாம பன்னெண்டு ராசிகளுக்கான பலாபலன்களையும், இந்த ராகு கேது பெயர்ச்சி ஆகிறதுனால பூலோகத்துல என்னென்ன விதமான சம்பவங்கள் நடக்க போறது அப்படிங்கிறதையும் நாம பார்க்கலாம். நன்றி.